வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். அமேதி தொகுதி ஒன்றில் மட்டும் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும், ஸ்மிருதி இரானியின் சவால். தேர்தல் களத்தில் பிரியங்கா காந்தி. பாஜகவை ஏமாற்றியதா இண்டியா கூட்டணி? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில் உற்சாகமாக கலந்து கொண்டிருந்தார் பிரியங்கா காந்தி. தொடர்ந்து சமாஜ்வாடி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்களும் ராகுல் காந்தியின் யாத்திரையில் பங்கேற்ற நிகழ்வு நடந்திருக்கிறது. இதற்கு முன்பு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றோர் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகிச் செல்வது போன்ற செய்திகள் வந்து கொண்டிருந்தன. இன்றைக்கு அப்படி இல்லை. இந்தியா கூட்டணி தங்களுக்குள் ஒற்றுமை இல்லாதது போன்றும் மோதல் போக்கு இருப்பது போன்றும் காட்டிக்கொண்டு பாஜகவை ஏமாற்றி வந்திருக்கிறது என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. காரணம், அகிலேஷ் யாதவ், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற எல்லோருமே காங்கிரசுடன் கூட்டணி உடன்பாடு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தியை சவாலுக்கு அழைத்திருந்தார். அமேதி தொகுதி ஒன்றில் மட்டுமே ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும் என்பது சவால். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அமேதி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஸ்மிருதி இரானி சுமார் 55,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ராகுல் காந்தியை தோற்கடித்திருந்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் அதே அமேதி தொகுதியில் இரானி போட்டியிடுவார் என்பதை பாஜக இன்னும் அறிவிக்கவில்லை. அதேபோல ராகுல் காந்தியும் அமேதி தொகுதியில் போட்டியிடுவார் என்பதை காங்கிரஸ் கட்சியும் அறிவிக்கவில்லை. ஆனால் அமேதி தொகுதி ஒன்றில் மட்டும் என்னை எதிர்த்து ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும், இரண்டாவது தொகுதி என்று வேறு எதிலும் அவர் போட்டியிடக்கூடாது, தயாரா என்று கேட்கிறார் ஸ்மிருதி இரானி. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் அமேதி, கேரள மாநிலம் வயநாடு ஆகிய இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார் ராகுல் காந்தி. வயநாட்டில் மட்டும்தான் அவரால் வெற்றி பெற முடிந்தது. வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று மீண்டும் மத்தியில் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பதில் பாஜக மிக தீவிரமாக இருக்கும் இன்றைய நிலையில் பாஜகவை எதிர்த்து களம் காண இருக்கிறது இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியில் முக்கிய கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சியின் முக்கிய முகம் ராகுல் காந்தி. பாரத் ஜோடோ நியாய யாத்திரை என்ற பெயரில் வட மாநிலங்களில் ராகுல் காந்தியின் பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி ஒரு பப்பு என்று ஒரு நேரத்தில் சொல்லிக் கொண்டிருந்தது பாஜக. இப்போது அப்படிப்பட்ட சொல்லாடல்கள் பாஜகவின் அகராதியில் இல்லை. பாஜகவுக்கு எதிராகவும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் களமாடும் ஆபத்தான மனிதர் ராகுல் காந்தி என்பதை மனதளவில் பாஜக ஏற்றுக்கொண்டு விட்டது. ராகுல் காந்தியை சவால் விட்டு அழைக்கும் ஸ்மிருதி இரானியின் சவால் பேச்சும் அதைத்தான் உணர்த்துகிறது.
மேற்கு வங்காளத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் இதை போலவேதான் சவால் விடுக்கப்பட்டது. மம்தா பானர்ஜிக்கு சவால் விடுத்தவர் சுவேந்து அதிகாரி. மம்தா பானர்ஜியின் அரசியல் பயணத்தில் ஆரம்பத்தில் இருந்தே வலது கரம் போல இருந்த சுவேந்து அதிகாரி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவில் ஐக்கியமாகியிருந்தார். அவரையே மம்தா பானர்ஜிக்கு எதிராக களத்தில் இறக்கியது பாஜக. அப்போதுதான் மம்தா பானர்ஜிக்கு சவால் விடுத்தார் சுவேந்து அதிகாரி. நந்திகிராம் தொகுதி ஒன்றில் மட்டுமே மம்தா பானர்ஜி போட்டியிட வேண்டும். அதே தொகுதியில் மம்தாவை எதிர்த்து போட்டியிடுவார் சுவேந்து அதிகாரி. மம்தா பானர்ஜி ஜெயித்து காட்ட வேண்டும். இதுதான் சவால். சுவேந்து அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது நந்திகிராம் தொகுதியில் போட்டியிட்டு சுமார் 81,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதே தொகுதியில் அவர் மீண்டும் போட்டியிடும்போது அவரை எதிர்த்து மம்தா பானர்ஜி போட்டியிடுவாரா மாட்டாரா என்று சந்தேகம் நிலவிய நிலையில் சவாலை ஏற்றுக்கொண்டார் மம்தா பானர்ஜி. நந்திகிராம் தொகுதி ஒன்றில் மட்டும் களம் கண்டார் அவர். தேர்தல் முடிந்தது. கடும் இழுபறிக்கு பிறகு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் மம்தா தோற்றுப்போனதாக அறிவித்தது தேர்தல் ஆணையம். அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்று திரிணாமுல் காங்கிரஸ் பெரும்பான்மை பெற்ற போதிலும் மம்தா பானர்ஜி வெற்றி பெற முடியாமல் போனது. என்றாலும் முதல்வர் பதவியை ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு மற்றொரு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல்வராக நீடித்துக் கொண்டிருக்கிறார் மம்தா பானர்ஜி. இதில் மம்தா பானர்ஜியை சவாலுக்கு இழுத்து ஒரு தொகுதியில் மட்டும் போட்டியிட வைத்து ஏன் நெருக்கடி கொடுத்தார்கள் என்பதுதான் முக்கியம். எதிர்த்து களம் காணும் பிரதான கட்சியின் தலைவரை ஒரு தொகுதியில் மட்டும் போட்டியிட வைத்து கடுமையான நெருக்கடி கொடுக்கும்போது அவருடைய கவனம் முழுக்க அந்த ஒரு தொகுதியில் மட்டுமே நிலை கொண்டிருக்கும் என்பது வியூகம். போட்டியிடும் தொகுதி பாதுகாப்பானதாக இல்லாத போது மாநிலத்தின் மற்ற தொகுதிகளில் கட்சியின் நட்சத்திர தலைவர் கவனம் செலுத்த முடியாமல் போகும். அவருடைய மாநிலம் தழுவிய பிரச்சாரம் பாதிக்கப்படும். காரணமாக கட்சியே தோற்று போய்விடக்கூடும் என்பது பாஜகவின் கணக்கு. ஆனாலும் மேற்கு வங்கத்தில் பாஜகவின் வியூகம் பலிக்காமல் போய்விட்டது. மம்தா பானர்ஜி தோற்று போனாலும் அவருடைய கட்சியின் வெற்றியை பாஜகவால் தடுக்க முடியவில்லை. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு சோதனை வைத்தது போல இப்போது காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்திக்கும் அப்படியொரு சோதனையை வைக்க முயற்சி செய்திருக்கிறது பாஜக. மம்தா பானர்ஜிக்கு ஒரு சுவேந்து அதிகாரி போல ராகுல் காந்திக்கு சவால் விட்டு அழைக்கிறார் ஸ்மிருதி இரானி. மம்தா பானர்ஜி அவர்களை கட்டுப்படுத்த வகுக்கப்பட்ட வியூகம் போலத்தான் ராகுல் காந்தியை கட்டுப்படுத்தவும் வியூகம் வகுக்கப்பட்டு சவால் குரலாக வெளிப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸ்மிருதி இரானியை ராகுல் காந்தி கண்டுகொண்டதாக தெரியவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தியை வெற்றி கண்டதால் மட்டும் ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தி அளவுக்கு உயர்ந்தவராகிவிட முடியாது. ஸ்மிருதி இரானியிடம் தோற்று போனதால் மட்டும் ராகுல் காந்தி தாழ்ந்து விட்டதாகவும் அர்த்தம் இல்லை. இந்த யதார்த்த நிலையோடு சரியான திட்டத்தோடு தேர்தல் களத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறது காங்கிரஸ்.
காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தேர்வான பிறகு கட்சியின் கட்டமைப்பில் மாறுதல் நடந்திருக்கிறது. உயர்மட்ட அளவில் இந்தியா கூட்டணியின் கட்சி தலைவர்களிடம் நல்ல அணுகுமுறையை கொண்டிருக்கிறார் கார்கே. அவருடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் மரியாதை கிடைக்கிறது. சில தருணங்களில் பிரியங்கா காந்தியின் அணுகுமுறை காங்கிரஸ் கட்சிக்கு நல்ல பலனை தருவதாக தெரிகிறது. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்களுடன் பேசி காங்கிரஸ் கட்சிக்கு 17 தொகுதிகள் கிடைக்கவும் உடன்பாடு ஏற்படவும் பிரியங்கா காந்தி உதவியதாக செய்திகள் சொல்கின்றன. ராகுல் காந்தியோ காங்கிரஸ் கட்சி தொண்டர்களிடம் நம்பிக்கையை மேம்படுத்தவும் தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும் காங்கிரஸ் கட்சி மக்களிடம் நெருக்கமாக இருக்கிறது என்பதை உணர்த்தவும் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். பயணத்தின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு, வேலையில்லா திண்டாட்டம் போன்ற விஷயங்களை பற்றி பேசுவது, பாஜகவை விமர்சிப்பது, கேள்வி கேட்பது என்று தேர்தல் பிரச்சாரமாகவும் தனது பயணத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார். நாடு முழுக்க பயணப்பட்டு பாஜகவுக்கு எதிரான மனநிலையை மக்களிடம் ராகுல் காந்தி விதைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அவருடைய பிரச்சார வேகம் அதிகப்படும். நாடு முழுக்கவே அவர் பயணப்படுவது தேவையாக இருக்கும். ஆகையால் அவரை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பாஜக நினைப்பதில் அர்த்தம் இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநில ரேபரேலி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சோனியா காந்தி தேர்தல் அரசியலில் இருந்து விடுபட்டு விட்டார். உடல்நலக் குறைவு, வயோதிகம் ஆகிய காரணங்களால் கௌரவமாக மாநிலங்களவை உறுப்பினராகிவிட்டார் அவர். இப்போது ரேபரேலி தொகுதி பிரியங்கா காந்தி அல்லது ராகுல் காந்திக்காக காத்திருக்கிறது. ரேபரேலியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என்று சொல்லப்படும் நிலையில் அந்த செய்தி உறுதிப்படுத்தப்படவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் பாதுகாப்பான தொகுதியாக இருக்கும் ரேபரேலியில் பிரியங்கா காந்தி தான் போட்டியிட வேண்டும் என்பதில்லை. அங்கு ராகுல் காந்தி போட்டியிடும் வாய்ப்பும் உண்டு. ஒருவேளை ரேபரேலியில் ராகுல் காந்தி போட்டியிட்டால் அமேதி தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடும் முடிவுக்கு வரலாம். அமேதி தொகுதி பிரியங்கா காந்திக்கு ஒதுக்கப்படும் சூழல் வந்தால் அங்கே பாஜக சார்பில் ஸ்மிருதி இரானியே போட்டியிட்டால் உங்களை வெற்றி கொள்ள அண்ணன் தேவையில்லை, நானே போதும் என்று சொல்லும் வகையில் பிரியங்கா காந்தி ஸ்மிருதி இரானிக்கு பதில் கொடுப்பார். ஆனால் அதற்கு காங்கிரஸ் மற்றும் பாஜகவின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாக வேண்டும். நன்றி, வணக்கம்.